ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலமும் சாய், கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 83. பொய்யான உறவுகளை உன்னிடம் இருந்து விலக்கி வைத்தேன். என் குழந்தை ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக செய்தேன். ஆனந்தமே பரபிரம்மம் என்பதை நீ உணர்ந்து கொள்வதற்காக செய்தேன். ஆனந்தம் மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது அல்லவா வருகிறது. இது மூலியமா என்ன சொல்றாங்கன்னா, பொய்யான உறவுகள்னா ஒரு சில உறவுகள், ஒரு சில பேரை வந்து நம்ம கிட்ட இருந்து விலக்கி வைக்கிறாரு அப்படின்னா நம்மளோட மகிழ்ச்சிக்காக தான், நம்ம அவங்களோட இருந்து மேலும் மேலும் நம்ம கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கள்ட்டேருந்து நம்மள ஒதுக்கி வைக்கிறாங்க. இதனால நமக்கு வந்து ஒரு ஆனந்தம் கிடைக்கிது, நமக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கிது அப்படின்னா அந்த ஆனந்தம் வந்து பிரம்மமான சாயியே சேரும். அந்த சாயி வந்து சாயி அடையறதுக்கு நமக்கு இது ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அப்படி ஒரு இதை செய்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனந்தமே மகிழ்ச்சியா இருக்கும்போது அல்லவா வருகிறது. ஆனந்தம் நம்ம மகிழ்ச்சியா இருக்கும்போது அல்லவா நமக்கு சந்தோஷம் இருக்கும், அதுதான் நமக்கு ஆனந்தம் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது நாளைக்கு வேறு ஒரு அழகான பொன்மொழி மூலியமா சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி.